கடந்த 20 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு உயர்கல்வியை போதித்து வருபவர்கள் கௌரவ விரிவுரையாளர்கள். இருப்பினும் உயர்கல்வியின் உயிர் நாடியாக விளங்கிக் கொண்டிருக்கும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உரிய ஊதியம் அளிக்காத அவல நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. பல்கலைக்கழக மானிய குழுவின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாதம் 57,500 ரூபாய் ஊதியம் 12 மாதங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதனை திறனற்ற திமுக அரசு செயல்படுத்தாத நிலையில் இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அதன்பின் பல்கலைக்கழக மானியக் குழுவின் வழிகாட்டுதலை செயல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் இதுநாள் வரை நீதிமன்ற உத்தரவு செயல்படுத்தப்படவில்லை. மக்களுக்கு நல்லது செய்கின்ற எண்ணம் திமுக குடும்ப அரசியலுக்கு துளி கூட இல்லை. இந்த சூழ்நிலையில் கல்லூரி கல்வி ஆணையர் மேற்படி வழக்கினை தொடுத்தவருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் பல்கலைக்கழக மானியக் குழுவின் பரிந்துரையின்படி கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்படவில்லை என்று தெரிவித்து 12 மாதங்களுக்கு சம்பளம் வழங்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். இது பல்கலைக்கழக மானியக் குழுவின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கும் நீதிமன்ற உத்தரவிற்கும் எதிரானது. மே மாத சம்பளத்தை வழங்க இயலாது என்று கல்லூரி கல்வி இயக்குநர் தெரிவிப்பது பொருத்தமற்றது. கொடுப்பதும் குறைந்த சம்பளம், அதுவும் ஒரு மாதத்திற்கு கிடையாது என்று தெரிவிப்பது இயற்கை நியதிக்கு முரணான செயல். வெறும் சொல்லால் மட்டும் இந்த அரசு இயங்காமல் செயலாலும் இயங்க வேண்டும். எனவே தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் உயர்கல்வியை போதித்து வரும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மே மாத சம்பளத்தை வழங்கவும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் பரிந்துரைப்படி கூடுதல் ஊதியத்தை அளிக்கவும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.